ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, மகா சிவராத்திரி விரதம் என்பது பற்றி இப்பொழுது நாம் சிந்திப்போம். சிவராத்திரி விரதம் மாதந்தோறும் சிவனடியார்களால் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம். இருப்பினும் மகா சிவராத்திரிக்கு என்று ஒரு தனி மகிமை உண்டு. மாசி மாதம் பௌர்ணமியிலிருந்து பதினாலாம் நாள் கொண்டாடப்படுகின்ற இந்த சிவராத்திரிக்கு பெயர் மகா சிவராத்திரி என்று பெயர். இந்த சிவராத்திரி என்று பற்பல அதிசயங்கள், அற்புதங்கள் நிகழ்ந்தன. சிவராத்திரி என்று சிவத்தை நினைத்து போற்றி விரதமிருந்து வழிபாடு செய்தல் என்பது நமது மரபு. சிவராத்திரி விரதம் இருப்போர் பற்பல நன்மைகளை பெறுவர். இந்த வருடம் மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி விரதமானது கடைபிடிக்கப்படுகிறது. சிவராத்திரி தினத்தன்று மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்து முதலாம் ஜாமம், இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம், நான்காம் ஜாமம் என்று நான்கு ஜாமங்கள் மறுநாள் காலை ஆறு மணி வரை நடத்தப்படும். இந்த வழிபாட்டில் சிவலிங்க அபிஷேகமானது நடத்தப்படும். இந்த அபிஷேகம் பற்பல விதமான அபிஷேகங்கள் நடக்கும். இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், வாசனாதி திரவியங்கள் அபிஷேகம், அப்படி பலவிதமான அபிஷேகங்கள் உண்டு. அந்த அபிஷேகங்கள் முடிந்த பிறகு அலங்காரங்கள் நடத்தப்படும். அந்த அலங்காரங்கள் முடிந்த பிறகு அன்பர்கள் தமது கோரிக்கைகளை சொல்லி, நட்சத்திரம் சொல்லி, பெயர் சொல்லி அர்ச்சனை செய்வார்கள். இப்படி நடக்க நிகழ்த்தப்பெறும் ஆராதனைகள் நான்கு காலமும் நடைபெறும். இந்த நான்கு வேளைகளும் திருமுறை இசைத்தல், கேட்டல் இவற்றிற்கான ஏற்பாடுகளை செய்தல் வேண்டும். சிவ சிந்தனை, சொற்பொழிவு கேட்டல், சிவனை எப்படி அடையலாம் என்பதை பற்றிய பெரிய புராண வரலாறுகள் கேட்டல் புண்ணியம் தருவன. சிவராத்திரி வழிபாட்டில் குறைந்த உணவு, இல்லாவிட்டால் உணவே இல்லாமல் இருத்தல், சில பேர் திரவ உணவு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சிவ சிந்தனை மேலோங்கி இருக்க வேண்டும். இந்த உணவானது நமது சிந்தனையை குலைப்பதாக அமைந்துவிடக்கூடாது. உள்ளும் புறமும் சிவமே பொலிந்து காணப்பட வேண்டும். இந்த சிவராத்திரி அன்று அருகிலுள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று நம்மாலான வழிபாட்டு பொருள்களை, உதாரணத்திற்கு மலர், தேன், பால் போன்றவற்றை நல்கி கழிக்கலாம். எது நீங்கள் செய்தாலும் அது பெருமான் பெரிதாக எடுத்துக்கொள்வான். இந்த வகையிலே இந்த நான்கு விதமான நான்கு வேலைக்கான நான்கு ஜாமத்துக்கான வழிபாடுகளை செய்தல் நமது மரபு. அப்படி இந்த நான்கு ஜாமத்திலும் வழிபாடு செய்து பலன் பெற்றோர்களை வரலாற்றில் நாம் காண முடியும். அவ்வாறு உள்ள வரலாற்று குறிப்புகள் ஒரு சிலவற்றை இப்பொழுது நாம் காண்போம். தேவர்கள் இரவாத்தன்மை பெறுவதற்காக திருப்பாற்கடலை கடந்தனர். மந்தரமலையை கொண்டு அவர்கள் திருப்பாற்கடலை கடைந்த போது அமுதத்துக்கு பதிலாக அங்கே ஆலகால விஷம் தோன்றியது. அந்த ஆலகால விஷத்தை பார்த்து அனைவரும் ஓடினர். அந்த விஷத்தை சுந்தரர் மூலமாக சிவபெருமான் எடுத்து வந்து தான் விழுங்கினார். உலகமே பயந்து நடுங்கிய ஆலகால விஷத்தை தான் உண்டு தரணியை சிவபெருமான் காத்திட்ட தினம் இந்த சிவராத்திரி. விஷத்தை உண்ட போது கண்டம் கருத்தது, கழுத்து நீளமானது. அதனால் அவருக்கு பெயர் நீலகண்டன் என்று பெயர் ஏற்பட்டது. அதுபோல மணிகண்டன் என்றும் சொல்லுவார்கள். இது ஒரு நிகழ்ச்சி. அதுபோல மரத்தில் இருந்து குரங்கு ஒன்று விளையாட்டாக வில்வ இலை என்று தெரியாமல் கிள்ளி கீழே இருந்த லிங்கத்தின் மேல் போட்டதை வில்வார்ச்சனையாக ஏற்று மறுபிறவியில் அக்குரங்கை முசுகுந்த சக்கரவர்த்தியாக மாற்றினான் சிவபெருமான். இந்த செயல் நிகழ்ந்த தினம் சிவராத்திரி. மகாபாரதத்தில் அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் பெறுவதற்காக சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறான். அந்த தவத்தை குலைப்பதற்காக மூகன் என்ற அசுரனை துரியோதனன் ஏற்பாடு செய்கிறான். அந்த மூகாசுரனை, அந்த பன்றியை சிவபெருமான் வந்து வதைக்கிறார். சிவபெருமானுக்கும் அர்ஜுனனுக்கும் வாதம் ஏற்பட்டு அர்ஜுனன் வில்லினாலே சிவபெருமான் அடி வாங்குகிறார். இந்த அடியானது உலக மக்கள் எல்லாருக்கும் முதுகிலும் விழுகிறது. பின்னர் பாசுபதாஸ்திரத்தை சிவபெருமான் விஜயன் என்று சொல்லப்படுகின்ற அர்ஜுனனுக்கு வழங்கினார். இது நிகழ்ந்ததும் சிவராத்திரி. இப்படி பற்பல அற்புதங்கள் சிவராத்திரி என்று நிகழ்ந்தது. பார்வதி தேவியானவள் தனது கரத்தை கொண்டு சிவபெருமான் கண்களை மூடி கங்கை ஆற்றை உருவாக்கினாள். அந்த தினமும் சிவராத்திரி. ஆனால் அன்பர்களே, நீங்கள் கொண்ட கொள்கை, வேண்டுகின்ற வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சிவபெருமான் திருவடியில் வைத்து அந்த நான்கு காலங்களும் மாலை ஆறு மணியிலிருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரை உறங்காது உண்ணாது பெருமானது திருவடியே நினைத்து நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்கும் என்ற வகையிலே சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்து நீங்க சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.